அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார். நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா வந்திருக்க செய்தி அப்படி தீவிரமாக விசிகா we Selvaperunthagai மோதல் அப்படிங்கிற ஒரு செய்தி. அதில் selvaperunthagai சொல்கிறாரு, கூட்டணி தொடர்பாக நான் யாருக்கும் ஆலோசனை கூறவில்லை, அரைவேக்காட்டுத்தனமாக வன்னியரசு பேசக்கூடாது. வன்னியரசு ஒரு அறவேக்காடு, அறவேக்காட்டு பையன் வன்னியரசு. ஐயோ, இதை நான் சொல்லலைங்க, சொன்னது காங்கிரஸ் கட்சியோட selvaperunthagai. ஆனால் உண்மை அதுதான். வன்னியரசு அப்படிங்கிறது ஒரு முந்திரி கொட்டை, ஒரு அறவேக்காடு அப்படின்னு கூட சொல்லலான்னு வைங்களேன். அடுத்து சொல்கிறாரு, கூட்டணி தொடர்பாக ராமதாசும் திருமாவளவனும் அமர்ந்து பேசினால் பிரச்சனை தீரும் என நான் கூறவே இல்லை. கூட்டணி தொடர்பாக, அதாவது ராமதாஸ் ஐயா வந்து திமுக கூட்டணிக்கு வரணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதுக்கு வந்து திமுக தலைவர் தான் அது வந்து முடிவு பண்ணணும், ஸ்டாலின் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதை வந்து இந்த வன்னியரசு அப்படிங்கிற இந்த அறவேக்காடு என்ன பண்ணியிருக்குன்னா, திருமாவளவனும் ராமதாஸ் உட்காந்து பேசினா அதுக்கு ஒரு அது பேசணும், அப்படி பேசினா கூட்டணி வந்து அமைஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாருன்னு இந்த அறவேக்காடு வந்து சொல்லியிருக்கு. அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, ராமதாஸ் திருமாவளவன் உட்காந்து பேசணும்னு சொல்ல கிடையாது. அடுத்து பாருங்க, திமுக கூட்டணி ராமதாஸை சேர்ப்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் முடிவெடுப்பார் என்று நான் சொன்னேன். அடுத்து பாருங்க, நான் பேசாதை பேசியதாக கருதி கருத்து கூறும் அரைவேக்காடுகளுக்கு <laughs> நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? எப்படி சபா சரியான போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அரைவேக்காட்டு போய நான் பேசவே இல்லை. நான் திருமாவளவன் வண்டி அந்த ராமதாஸ் அவர்களை வந்து கூட்டணிக்கு வரணும்னா திருமாவளவன் ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும்னு சொல்லி நான் சொல்லவே இல்லை. அமர்ந்து பேசணும் நான் சொல்லவே இல்லை. நான் சொல்லாத கருத்தை பேசாத பேச்சை வச்சுக்கிட்டு ஆ என்ன அவதூறு பரப்புறதா? அதில் வந்து வன்னியரசு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவரை selvaperunthagai ஒன்றும் திருமாவளவனுக்கு வந்து இந்த மாதிரி கருத்து சொல்கிற அளவுக்கு நீ வளர கிடையாது. எப்படி திருமா இந்த வன்னியரசுக்கு வந்து தன்னை பெரிய ஆள் மாதிரி நினச்சிக்கிட்டு, விசிகா தானே தமிழ்நாட்டோட ஒரு ஆளுங்கட்சியாக இருக்குது, விசிகா தானே வந்து ஒரு முதலமைச்சராக இந்த கட்சி தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து மட்டம் தட்டி பேசுறது அதான் ரெண்டு நல்ல கரெக்டானது தான். இது ஒரு செல்லா காசு காங்கிரஸ், இவங்களும் ஒரு செல்லா காசு திமுக போய் அண்டியை பொழைக்கக்கூடிய, ரெண்டு பேருமே அண்டி பொழைக்கக்கூடிய கும்பல் தான். அப்போ இது சொல்லிருச்சு, ஆ எப்படி சொல்லலாம் ராமதாசும் திருமாவளவனும் உட்காந்து பேசலாம், அது எப்படி வந்து selvaperunthagai சொல்லலாம், ஏ selvaperunthagai நீ வளரவே இல்லை அப்படின்னு டே அறவேக்காடன் அந்த கருத்து சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு சரியான ஒரு ப ஒரு ஒரு ரைவல்ரி வந்து போயிட்டுருக்கு. திமுக தான் முதலாளி. ஏன்னா நான் இவர் என்ன சொல்கிறார் selvaperunthagai, நான் சொன்னது முதலாளி முடிவெடுப்பார், திமுக முதலி முடிவெடுக்கும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் இவர் வந்து ஆ என்னுடைய கருத்தை அது பாருங்க, நான் பேசாதை பேசியதாக கருதி கருத்து கூறும் அரைவேக்காடுகள் அப்படிங்கிற நல்ல சம்பவம். நம்ம காங்கிரஸ் கட்சியோட விசிக கட்சி வந்து மோதுறது, அந்த வன்னியரசும் செல்வ பெருந்தகையும் அடிச்சுக்கிறது நல்லா இருக்கும். இன்னும் நல்லா தீவிரமாக அடிக்கணும். அடுத்து வன்னியரசு சும்மா இருப்பாப்லையா, அடுத்து ஆரம்பிச்சிடுவாப்ல, ஏ என்னை அரை வேக்காடுகிறியா, நீ ஒரு முழு வேக்காடு, நீ ஒரு முக்கா வேக்காடு, நீ யார், உன்னுடைய தரம் என்ன, நான் யார், ஒரு கட்சியோட புதுமை பொதுச் செயலாளர், நீ யார், அப்படின்னு சொல்லி வன்னியரசு கண்டிப்பாக வந்து எதிர்பார்ப்பில். அப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை வந்து போட்டுக்குவாங்க. அந்த சண்டை போடும்போது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா இன்பமாக இருக்கும். அப்படியே ரெண்டு பேரும் சண்டை வந்து முத்தி அப்படியே அது ஸ்டாலின் அவர்கள் காதுக்கு வந்து போய் உடனே ஸ்டாலின் அவர்கள் ஐயோ என்ன பண்ணுறது, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிக்கிற மாதிரி கூட்டணி இவங்களோட வச்சுக்கிட்டு நான் அடி வாங்குறேனே, என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களும் புலம்ப அப்படியே வந்து ஒரு பக்கம் வந்து விசிகா கட்சி வந்து ஏதாவது ஒன்று திருப்பி திமுக வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்து காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் விமர்சனம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை திருமாவளவன் விமர்சனம் மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், வேற லெவலில் இருக்கும். இந்த செய்தியை கேட்டோன்னே நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் மகிழ்ச்சி கடலில் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணி வந்து கண்டிப்பாக இந்த தடவை உடையும். ஒரு தடவை ஒரு பக்கம் காங்கிரஸ் விசிகா வந்து அடிச்சுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் விஜயோட வந்து கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று நடக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கூப்பில் வந்து உட்கார போகுது அப்படிங்கிறது நல்லா தெரியுதா? அதுக்கு இந்த ஃபைட்டே வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்குது. இந்த திருமாவளவன் அவர்கள் வந்து திமுகவுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கார்ல, அதாவது நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுது, தமிழ் தேசியம் பேசக்குள்ள ஈவேரா வந்து எதிர்க்குது. அப்படி ஈவேரா எதிர்த்தோன்னே திருமாவளவன் அந்த வன்னியரசு இந்த வாடகை வாய்களை தான் வந்து பேசும். ஸ்ட்ரைட்டாக வந்து திருமா ஸ்டாலின் வந்து விமர்சிக்க மாட்டார். இந்த வாடகை வாய்கள் திமுக வந்து திருமாவளவனையும் வன்னியரசை எதுக்கு வச்சுருக்காங்கன்னா ஒரு வாடகை வாய் மாதிரி, இந்த யூடியூப் போட்டோஸ் அந்த மாதிரி இவங்க வந்து கூட்டணிலே இருந்துக்கிட்டு சீமானை எதுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி திருமாவளவனுக்கு அவன் வந்து எந்த மரியாதை மதிப்பு எதுவுமே இல்லை. பிளாஸ்டிக் சேர் தான், கொடி கம்பம் தான் இது பண்ணிடுவாங்களே, அதான் வந்து சூழ்நிலை அப்படி தான் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய திருமாவளவனை எவ்வளோ பெரிய தலைவர் selvaperunthagai அசால்ட்டாக வந்து கருத்து சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி இது இதில் ரெண்டாவது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆறு சீட்டு தான் அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே இவங்கெல்லாம் கொந்தளிச்சாங்க. ஆ அதெல்லாம் நீ சொல்கிறது பொய் செய்தி, உன்னிடம் என்ன ஆதாரம் இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அண்ணன் இடும்பவன கார்த்தியா அந்த செய்தியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதாவது ஆறு சீட்டு தான், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன்று அல்லது ரெண்டு அதிகரிக்கலாம், மற்றபடி இரட்டை இலக்கத்துக்கெல்லாம் எல்லாம் வாய்ப்பே இல்லை என கூறிவிட்டதாம் அறிவாலய தரப்பு. சீன் ஓவர். அதாவது அறிவாலயத்துக்கு போயிருக்காங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு வேணும் அப்படின்ட்டாரா திருமாவளவன் ஒரே போட. எங்கள் தலைவர் முதலமைச்சருங்க, இல்லைன்னா துணை முதலமைச்சர், அவர் தனியானாலே எங்காலும் முதலமைச்சர் ஆக்கி விட்ருவோம், பிரதமரே ஆவாங்க அப்படின்னு சொல்லி சீனா போட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு வேணும் அப்படின்னு ஆரம்பிச்சு கொஞ்சம் குறைங்க கொஞ்சம் குறைங்க கொஞ்சம் குறைங்க. அப்போ வந்து திருமாவளவன் எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்காரு, சீமானை வந்து நான் தான் அடிக்கிறேன், சீமானை வந்து பாஜக கைக்கூலி நான் தான் சொல்கிறேன், சீமானை உங்கள் மேலே வைக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் அனைத்து இதுக்கும் நான் தான் வந்து முட்டு கொடுக்குறேன், காரணம் தான் தெலுங்கர் கருணாநிதி அவர் வந்து தெலுங்கர்னு பார்க்கக்கூடாது அப்படிலாம் நான் வந்து பேசியிருக்கேன், தமிழர்னு சொல்லணும் கருணாநிதி சொல்லிருக்கேன். அப்போ எனக்கு சீட்டை கொஞ்சம் குறைச்சி கூட்டி கொடுக்குறீங்களா, இருபத்தஞ்சு அப்படின்னோடனே அப்படியே கொஞ்சம் குறைச்சிருக்காய். இவர் இவ்வளோ தூரம் நீண்டும் இருபத்தஞ்சிலேருந்து அதிகமாக போகாமல் குறைச்சிருக்காய், பதினஞ்சு வந்துருச்சு. திருப்பி சொல்லியிருக்காரு. இப்போ பாருங்கள், பெரியார் பல சர்ச்சைகள் வந்து போயிட்டுருக்குது. நான் வந்து பேசினா தான் கரெக்டாக இருக்கும், சீமான் நான் எதிர்ப்பேன், ப சரி அப்படியா என்னங்க அதை எப்போ என்ன சொல்கிறீங்க, சரி இன்னும் கொஞ்சம் குறைங்க அப்படின்னு அப்படியே குறைச்சே தான் இருக்காங்க. அது கடைசியில் ஆறு சீட்டு தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அப்போ அந்த ஆறு சீட்டுக்கும் ஆப்பு வந்துருச்சுன்னா என்ன, இப்போ அதான் பிரச்சனை. அந்த ஆறு சீட்டுக்கும் இப்போ ஆப்பு வர மாதிரி இருக்குது. என்னென்னா ராமதாஸ் ஐயா உள்ள திமுக கூட்டணி வர்ற மாதிரி இருக்கார், அப்பா அம்மாங்க பிரிச்சுட்டாங்க, அன்புமணி ஐயா பாஜகவோட வந்து போயிட்டார். அப்போது ராமதாஸ் ஐயா திமுக கூட்டணி வர்றதுக்கு கடுமையான முயற்சி வந்து பண்ணுறாரு. அது எடுபடுமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அப்புறம் திமுக கூட்டணியில் ஒருவேளை ராமதாஸ் ஐயா வந்துட்டாருன்னா விசிகாவோட ஒட்டுமொத்த அரசியலுமே காலியாயிருமே. அதான் விசிகா அப்படிங்கிற கட்சி ராமதாஸ் எந்த கூட்டணியில் இருக்காரோ அந்த கூட்டணியில் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி பேரறிவிப்பு செஞ்சுருக்காங்களே. அவங்க சாதியவாதிகள் ராமதாஸை நாங்கள் வந்து சாதிக்கு எதிரானவர்கள் தலித்து அப்படி இப்படின்னு உருட்டிட்டு, அதான் அவங்க அந்த இந்த கட்சி திருமாவளவன் என்ன அப்படின்னா ராமதாஸ் ஐயாவுக்கு எதிராக அவ்வளோதானே, அவங்க அரசியலே அவ்வளோதான். அப்புறம் திராவிடத்துக்கு வந்து முட்டு கொடுத்து தமிழருக்கு எதிராக செயல்படுறது அதான் ஒரே அரசியல். அப்போ இவர் வந்து உள்ளோரமாக இருக்கனால இவங்களுக்கு அந்த ஆறு சீட்டுக்கு ஆப்பு மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி பத்து கட்சி கூட்டணி வச்சு ஒரு சதவீதம் தான் ஓட்டு வச்சு இந்த விசிகா அப்படிங்கிற கட்சி இப்போ தான் ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் ஒரு ரெண்டு எம்பி அப்புறம் கொஞ்சம் எட்டு சதவீதம் ஓட்டு வந்து கட்சி ஒரு அங்கீகரிப்பட்ட கட்சியாக மாறி இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே திமுகவோட இருந்தால் தான் ஏதோ இன்னொரு நாலு ஆறு சீட்டில் நின்னா ஒரு ரெண்டு மூணு சீட் ஜெயிக்க முடியும். அப்படியேப்பட்ட சூழ்நிலை அதுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட மாதிரி ராமதாஸ் ஐயா உள்ளே வர்றாரு. அதுக்கு வந்து selvaperunthagai ஆதரவு தெரிவித்தா ராமதாஸ் வந்து வரணும், வந்து கூட்டணி வந்து இன்னும் பலமாகணும் அப்படின்னு selvaperunthagai வந்து சொன்னால் அதுக்கான முடிவை வந்து திருமாவளவன் பேசி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் சொன்னாரான்னு தெரியல. selvaperunthagai அப்படி சொல்லியிருப்பார், சொல்லாமல் எப்படி அறவே ராம் வன்னியரசு வந்து கோவப்படுவாப்புல. அப்போது ஒட்டு மொத்தமாக விசியோட அரசியலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காலியாக போகுது. ஒருவேளை ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு வந்துட்டார்னா அனாதையாக்கப்படுவார். யார்? இந்த திருமாவளவன். கடைசியில் இவர் மாநாடுலாம் போட போகலாம், தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு, அந்த மாநாடுலாம் வந்து வீணாக போய் ஒன்றுமில்லா போய் போக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த செய்தியை கேட்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா விசிகா அப்படிங்கிற கட்சியை திமுக வந்து அடமானம் வச்சு ஆறு சீட்டுக்கு வந்து அது இருக்கிறத விட சுயமரியாதையோட திருமாவளவன் தனியாக நின்று முன்னாடி மாதிரி நான் சிங்கண்டா நான் சிறுத்தை குட்டிடா அப்படின்னு சொல்லி அவர் பேசினா நல்லாயிருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அந்த சம்பவம் நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.